Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன்னை ஒவ்வொரு சிக்கலிலும் இருந்தும் உன் சாயப்பா நான் விடுவித்துக் கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் நீயோ ஏதாவது ஒரு புதிய புதிய சிக்கலில் மாட்டிக்கொண்டு விடுகிறாயே. அதிலிருந்து வெளியேற முடியாமல் மாட்டிக்கொண்டு முழிக்கும் போது என் சாய் காப்பாற்று என்று கதறி அழுகிறாய். செய்யும் போது உனக்கு நன்றாகத்தான் தெரிகிறது. ஆனால் அதை யோசித்து செய், ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய் என்று உனக்கு எத்தனை முறை சொல்லியிருக்கிறேன். யார் யாரிடமாவது சிக்கிக் கொள்ளாதே. நல்லவர்களா என்று ஆராய்ச்சி செய். எதை செய்தாலும் அதை செய்யும் முன் என்னிடம் கேட்டு செய் என்று நான் கூறுவதையும் மறந்து விடுகிறாய் தங்கமே. கவனத்தை சிதற விடாதே. நான் சொல்வது உனக்கு நிச்சயமாக பலிக்கும். என்னை சர்வசாதாரணமாக நினைத்து விடக்கூடாது. உனக்கு கூறும் அறிவுரையை முழுவதுமாக நீ கேட்டுக்கொண்டால் நான் சொல்வது இன்று இரவுக்குள் பலித்துவிடும் தங்கமே. நம்பிக்கையோடு கேள். என் மீது நம்பிக்கை இருந்தால் மட்டும் கேட்கணும். கவலைப்படாதே. போனது போகட்டும். உன்னை விட்டு சென்றது விலகி போகட்டும், தப்பில்லை. இனி எனது அனுமதியின்றி எவரும் உன்னை ஒன்றும் செய்ய முடியாது. இனி நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கப் போகிறதே. என் வாக்கு என்றுமே பொய்யாகாது. இன்று இரவுக்குள் நான் சொல்வது எல்லாம் நடக்கும் பார். உறவுகள் உன்னை பாராட்டப் போகிறது. அப்படிப்பட்ட செயல் என்று உன்னை பெருமை சேர்க்கப் போகிறது. இனி நீ யோசித்து யோசித்து செய்வாய், பார்த்து பார்த்து செய்வாய். எனக்கு தெரியும் நீ எதையெல்லாம் வைத்திருந்தாயோ அதையெல்லாம் இழந்து இப்போது தவிக்கிறாய் என்று. எவையெல்லாம் உன்னுடையதாக இருந்ததோ அவையெல்லாம் நழுவி மற்றவர்களிடம் போய் சிக்கி போய் விட்டன. எவையெல்லாம் நம்பினாயோ அதுவெல்லாம் உன்னை கைவிட்டு சென்று விட்டன. இதுதான் உன்னுடைய இப்போதைய நிலை. எப்படி இனி ஜெயிக்கப் போகிறாய் என்று உன்னை கேலி செய்து கொண்டிருக்கிறார்கள் உன்னை சுற்றியுள்ளவர்கள். ஆனாலும் நீ பயப்படக்கூடாது. என் பிள்ளையான நீ பயப்படக்கூடாது. பயந்தால் விழுந்து விடுவாய், வீழ வைத்து விடுவார்கள். உன்னை சுற்றி இருக்கும் மற்றவர்கள் வெற்றியை அடைந்த போது நீ வெற்றி பெறவில்லை என்ற அர்த்தம் இல்லை தங்கமே. உனக்கு சரியான நேரம் இன்னும் வரவில்லை என்றுதான் அர்த்தம். எனவே இந்த நேரம்தான் நீ பொறுமையோடு இருக்கணும். விரக்தியால் கைவிடக்கூடாது. நீ பழுத்த நிலையை அடைய இன்னும் சில நாட்கள் இருக்கலாம். நினைவில் வச்சுக்கோ. உன்னுடைய நேரம் வரும், உனக்கான நேரம் வரும். ஆனால் அதுவரை உனக்கு பொறுமை இருக்கணும், விடாமுயற்சி இருக்கணும். கண்டிப்பாக இது மிக முக்கியம் தங்கமே. இப்போது நான் சொல்வதை கேள். எப்போதும் எதிர்மறையாக பேசுபவர்களுடன் கூட சென்று கொண்டே இருக்கக்கூடாது. எப்போதும் உன் தரத்தை தாழ்த்தி சொல்லி உன்னை சோம்பேறியாக்குபவர்களிடம் எதையும் நீ சொல்லக்கூடாது.
எப்போதுமே நீ மகிழ்ச்சியாக இருக்கும்போது அதனை கெடுப்பதற்காகவே ஏதாவது ஒன்றை கிளப்பி விடுவர்களை கண்டுகொள்ளவே கூடாது. நான் என்ன சொன்னாலும் நாம் என்ன செய்தாலும் அதில் குறையை மட்டுமே கண்டுபிடித்து அதையே பிடித்து கொண்டு பேசுபவர்கள் யாராவது உன் கூட இருந்தார்களோ, உன் நட்பில் உள்ள இருந்தார்களோ, உன் உறவோடு தொடர்பு கொண்டிருந்தார்களோ அவர்களிடமிருந்து உடனடியாக விலகிவிடு. உன்னை சுற்றி இருக்கும் இடம் நல்ல பதிவுகளை நல்ல பேச்சுக்களை பேசும் இடமாக இருக்க வேண்டும். அவர்களுக்கு மட்டும்தான் நீ முன்னுரிமை கொடுக்க வேண்டும். அங்கே நீ அவர்களுடன் பழகலாம். ஆனால் கெட்டதை சொல்லிக் கொடுப்பவர்கள் அங்கே இருப்பது தவறு. அங்கே அவர்கள் இருந்தால் இருந்துவிட்டு போகட்டும், நீ அங்கிருப்பதை தவிர்த்து விடு, அதுதான் நல்லது. உன்னை விட்டு அவர்கள் செல்ல மாட்டார்கள், அவர்களை விட்டு நீதான் விலகிச் செல்லணும். தராதாரம் இல்லாத இடத்தில் நிற்கக்கூடாது, அவமானப்படக்கூடாது. உலகம் நல்லதும் சொல்லும், கெட்டதும் சொல்லும். நல்லதை சொல்லும் உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்று நினைத்து அவர்களையோடு நெருங்க வேண்டும். எனவே நீ சரியாக இருக்கும் வரை எதுவுமே தப்பாகாது, தவறாகாது. உன்னை நீ உணர்ந்துக்கோ தங்கமே. மதிப்பு கொடுக்கும் இடத்தில் மதிப்பை பெற்றுக்கோ. நிச்சயமாக நீ மதிப்போடு வாழ்வாய். முதலில் உன்னை நம்பு, அதோடு உன்னை நீயே விரும்பிக்கொள். ஒரு சில நேரம் தடுமாற்றம் ஏற்படுவதற்கு காரணம் என்ன தெரியுமா? நல்லது செய்து கொண்டுகிட்டே போய்கொண்டிருப்பாய், நல்ல வழியில் சென்று கொண்டே இருப்பாய், உழைப்பிற்கு பலன் கிடைக்கும். ஆனால் நீ அடிக்கடி மனம் சோகத்தில் ஆழ்வதற்கு ஒரே காரணம் ஒரே சிந்தனை இல்லாமல் இருப்பதுதான். ஒரே சிந்தனையோடு செய், நடப்பதெல்லாம் நன்மைக்கு என்று செய். அனைத்தையும் ரசிக்க கற்றுக்கோ. சிரிப்பு மட்டும்தான் உன் பக்கம் இருக்க வேண்டும். நான் ஒன்று சொல்லட்டுமா? விவசாயி முளைக்காத விதைகளை பற்றி கவலைப்படவே மாட்டான். யோசித்துப்பார். முளைத்ததை வளர்க்கவே பாடுபடுவான் அவன். அதுபோலத்தான் நீ தேவையற்றதை பற்றி கவலைப்படாமல் தேவையானதை மட்டும் யோசித்து மனம் மகிழ்ச்சி அடைய வச்சுக்கோ. ஒருவர் ஏமாறுகிறார், இன்னொருவர் வழிகாட்டுகிறார், மற்றொருவர் உதவுகிறார். இந்த வாழ்க்கைதான் எவ்வளவு சுவராசியமானது. இல்லாததை பற்றி கவலைப்படாதே. இருப்பதில் திருப்தியோடு வாழும் பலர் நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதில் நீயும் ஒருவனாக இரு. இருப்பதை வச்சு சந்தோஷமாக இருக்க பழகிக்கோ.
நீ வாழும் வாழ்க்கை அருமையான வாழ்க்கை. வாழ்க்கை உன் கையில்தான். அதை அழகாக நடத்தி செல்வது உன் கையில்தான் உள்ளது. இன்பம் எப்படி இருக்கும் என்பதை உணரும் முன்பே வலி எப்படி இருக்கும் என்பதை உணர்த்தி விடுகிறது உன்னுடைய வாழ்க்கை. உன் அப்பா சொல்வது சரிதானே? அழகாக வாழ்ந்து கொண்டிருப்பாய். திடீரென்று அடிமேல் அடி விழும். அந்த அடியிலிருந்தும் நீ கவனமாக வெளியே வந்துவிடணும். அதுதான் வாழ்க்கை. அந்த வாழ்க்கை எப்படி வாழ வேண்டும் என்று நினைக்கக்கூடாது. அனுபவம், நிறைய அனுபவத்தை பாடமாக கற்றிருப்பாய். யோசிச்சு யோசிச்சு உன் வாழ்க்கையை நடத்து. சந்தோஷத்தோடு வாழ்க்கையை நடத்து. ரசித்து உன் வாழ்க்கையை நடத்து. பிறருக்காக வாழக்கூடாது, உனக்காக வாழணும், உன் குடும்பத்திற்காக வாழணும். அடுத்தவன் பார்க்கணும் என்று வாழ்க்கை வாழக்கூடாது. உனக்கு எது சரியோ அந்த வாழ்க்கையை வாழ்ந்துவிடு. கண்டுகொள்ளாமல் ஒதுக்கப்பட்டிருக்கும் எதுவும் நிச்சயம் ஒரு நாளும் மற்றவர்களால் கொண்டாடப்படும். ஏன்னா தெரியாததை தெரியாது என்று ஒப்புக்கொள்வதற்கு பெயர்தான் அறிவு. சிரித்து கடந்து செல் தங்கமே. யாரை பார்த்து? சில சில்லறை புத்தி கொண்ட மனிதர்களை பார்த்து சிரித்து கடந்து செல். கோபப்படாதே. அந்த இடத்தில் நிற்கக்கூடாது. உன் மனம் அந்த இடத்தில் நின்று பதைபதைக்கக்கூடாது. ஆணவம்தான் வளர்ச்சியினுடைய முதல் எதிரி. நீ நினைப்பாய் வெற்றி என்பது உனது நண்பன் என்று. வெற்றி என்பது உனது நண்பனும் அல்ல, தோல்வி உன்னுடைய சொந்தக்காரனும் அல்ல. நல்லா தெரிஞ்சுக்கோ. உனது பலகீனம் உனது வெற்றியின் தலையெழுத்தை மாற்றுகிறது. உன் அப்பா சொல்வதை முழுவதுமாக கேட்டாயா? ஒரு நிமிடம் நின்று செவிசாய்த்து கேட்டாயா? கேட்டால் புரியும், அதன்படி நடந்துக்கோ. புரியவில்லை என்றால் திரும்ப திரும்ப கேட்டுவிடு. நிச்சயமாக உனக்கான இன்றைய இரவுக்குள் நல்லது நடக்கச் செய்வேன். ஏனால் உன்னை நீ மாற்றமடையச் செய்து விடுவாய். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.